அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வார்த்தையை நான் வாசிக்க விரும்புகிறேன். எரேமியா 42:12. உங்கள் சுய தேசத்துக்கு உங்களை திரும்பி வர பண்ணுகிறதற்கு உங்களுக்கு இரக்கம் செய்வேன். உங்கள் சுய தேசத்துக்கு, உங்கள் முந்தின சீருக்கு ஆண்டவர் உங்களை திரும்பி வர பண்ணுவார். ஒரு காலத்தில் நீங்கள் மிகவும் நேர்த்தியான இடத்தில் வாழ்ந்திருப்பீர்கள், மேன்மையான இடத்திலே நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். இன்றைக்கு அதையெல்லாம் இழந்து போய்விட்டேனே என்று சொல்லி நீங்கள் ரொம்ப வேதனையோடு இருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் முந்தின சீருக்கு உங்களை நான் திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் நல்லவர். அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை நீங்கள் வேதனைப்படலாம். ஒரு காலத்தில் நான் ரொம்ப நல்லா இருந்தேன், ஒரு காலத்தில் நான் ரொம்ப நல்ல ஸ்தானத்தில் இருந்தேன், இன்றைக்கு நான் அப்படி இல்லை. ஒரு காலத்தில் என்னை பார்க்குறவங்கெல்லாம் ரொம்ப கனமாய் பேசுவாங்க, ரொம்ப உயர்த்தி பேசுவாங்க, இன்றைக்கு அந்த கனம் எனக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு காலத்தில் நான் ரொம்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் உயர்ந்திருந்தேன், நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்லா பைபிள் வாசிப்பேன் அப்படின்னு, இன்றைக்கு அப்படி இல்லை ஸோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப சோர்ந்து போகலாம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் முந்தின சீருக்கு அவர் திரும்பி வர பண்ணுவார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, உங்களை உங்கள் சுய தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவார். தாவீது எத்தனையோ சூழ்நிலைகளில் தன்னுடைய எல்லா காரியங்களையும் இழந்த நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்த வார்த்தையை நினைத்து, அவர் அவனோடு பண்ணின உடன்படிக்கை நினைத்து அவனை திரும்ப வர பண்ணினார். ஆமேன். அவனுக்கு தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை தான் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த ஸ்தானத்தை இழந்தீர்களோ அதே ஸ்தானத்திலே உங்களை கொண்டு வந்து நிறுத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். அன்றைக்கு இருந்த நன்மைகள் இன்றைக்கு எனக்கு இல்லை, அன்றைக்கு இருந்த வருமானம் எனக்கு இன்றைக்கு இல்லை, அன்றைக்கு இருந்த ஆசீர்வாதம் இன்றைக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களை ஆண்டவர் அதே சீருக்கு உங்களை திரும்பி வர பண்ணுவார். யோபு அவனுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தான். ஆனால் அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கை நிமித்தமாக எல்லாவற்றையும் ஆண்டவர் திருப்பி கொடுத்தார். முந்தின நிலைமையை பார்க்கிலும் பிந்தின நிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்து நாலாம் தலைமுறைகளை கூட காணும்படியாக தேவன் அவனுக்கு அருள் செய்தார். இளைய குமாரனுடைய வாழ்க்கையை பாருங்களேன். தகப்பனை விட்டு பிரிந்து சென்று தனியா நல்லா வாழலாம் நினைச்சான். ஆனா அவனால முடியல. தகப்பனுடைய வீட்டை நினைச்சு பார்க்கிறான். அந்த தகப்பனுடைய வீட்டுல வேலைக்காரர்களுக்கு அவ்வளோ பெரிய சாப்பாடு. ஆனா இன்றைக்கு என்னுடைய நிலைமை பன்றி தின்கிற தவிடு கூட எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இருந்தான். அவன் எழும்பி தன்னுடைய தகப்பனிடத்தில் வந்த பொழுது தகப்பனுடைய உறவு, ஒரு சந்தோஷம், அவனுடைய அலங்காரமான வாழ்க்கை எல்லாமே அவனுக்கு திரும்ப கொடுக்கப்பட்டது. அதிகாரம் திரும்ப கொடுக்கப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க கூட எல்லாவற்றையும் நான் இழந்து நான் வெறுமையாய் நிற்கிறேன். ஒரு காலத்திலே நிறைவாய் நான் வாழ்ந்தேன், இன்றைக்கு நான் வெறுமையாய் இருக்கிறேன், என்னுடைய வருமானம் எல்லாம் குறைந்து போய்விட்டது என்று சொல்லி நீங்கள் ரொம்ப வேதனையோடு இருக்கலாம். ஆண்டவர் மறுபடியும் உங்களை அதே ஸ்தானத்தில் நிறுத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இதையெல்லாம் இழந்தீங்க, எந்த ஸ்தானத்தை எல்லாம் இழந்தீங்க, மறுபடியும் நான் அந்த ஸ்தானத்திற்கு வர முடியுமா? மறுபடியும் எனக்கு அந்த நிலைமை வருமா? மறுபடியும் எனக்கு அந்த முந்தின சீர் வருமா? இந்த கேள்வியோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர், உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இழந்து போன ஸ்தானங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு திரும்ப வரும் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. சுய தேசத்திற்கு திரும்பி வர பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்தீங்களே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அவர்களுக்குரிய நன்மைகளை அவர்களுக்கே நீர் திருப்பி கொடுப்பீர். அவர்களுக்குரிய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கே நீர் திருப்பி கொடுப்பீர். அவர்களுக்குரிய ஸ்தானத்தை அவர்களுக்கே நீர் திருப்பி கொடுப்பீரப்பா. அவர்களுக்குரிய கனத்தை அவர்களுக்கே திருப்பி கொடுப்பீர். அப்படிப்பட்ட தேவன் நீர் நல்லவரப்பா. அதை அப்படியே நீர் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையுள்ள கரத்திற்குள் ஒப்பு கொடுக்கிறேன். இழந்து போன பாக்கியங்களை திரும்ப கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் இழந்த, ஒருவேளை உங்களுடைய இருதயம் ரொம்ப வேதனைப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாய் அந்த முந்தின சீருக்கு கொண்டு வருவார். நம்புங்க, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். உங்களுடைய முந்தின ஸ்டேட்டஸ் திரும்ப வரும். உங்களுடைய முந்தின கனம் உங்களுக்கு திரும்ப வரும். உங்களுடைய முந்தின மேன்மை உங்களுக்கு திரும்ப வரும். உங்களுடைய முந்தின ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு திரும்ப வரும். God bless you.